அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஈரோடு மாவட்டம் சென்னிமலை முருகன் கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆறுபடை வீடுகளுக்கும் முந்தைய கோவில் என சொல்லப்படுகிறது. ஈரோடு அருகில் உள்ளது சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். கந்த சஷ்டி கவச பாடல் அடங்கிய நூலை பாலதேவராய சுவாமி அரங்கேற்றிய திருத்தலம் இதுவாகும். கந்தசஷ்டி கவசத்தில் வரும் சிவகிரி வேலவன் எனும் வரிகள் சென்னிமலை முருகப்பெருமானை குறிப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஆலயமானது சென்னிமலையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் நொய்யல் ஆற்றங்கரையில் உள்ள கொடுமணல் என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர் நிறைய பசுக்களை வளர்த்து வந்தார். அவர் வளர்த்த பசுக்கள் தினந்தோறும் மேய்ச்சலுக்கு சென்று திரும்புவது வழக்கம். அப்படி திரும்பி வரும் பசுக்கள் ஒன்று மடு மடிவற்றி பாலின்றி நாள்தோறும் திரும்பியது. அதை கண்ட உரிமையாளர் ஒரு நாள் மந்தையுடன் சென்று கண்காணித்தார். அப்பொழுது அந்த பசு திரும்பி வரும் வழியில் ஒரு புதர் அருகில் சென்று தானாக பால் சொரிவதை பார்த்தார். அந்த இடத்தை அகழ்ந்து பார்த்தபோது முருகப்பெருமானின் சிலை இடுப்புக்கு மேல் அழகிய சிற்ப வேலைப்பாட்டுடன் இடுப்புக்கு கீழே பாதம் வரை கரடுமுரடாகவும் இருந்தது தெரிய வந்தது. இது ஆச்சரியமுட்டார் அந்த ஆள். அந்த சிலையை எடுத்து வந்து சிற்பி ஒருவன் உதவியுடன் இடுப்புக்கு கீழ் உள்ள பகுதியை உளிக்கொண்டு சீராக்க முனைந்தபோது சிலையில் இருந்து இரத்தம் பீறிட்டு வந்தது. உடனே அப்பகுதியில் வாழ்ந்த முனிவர் ஒருவர் அழைத்து காட்டவே அவரோ வேலவன் இப்படியே இருக்க விரும்புகிறார், அவர் விரும்பியபடி விட்டு விடுவோம் என்று கூற அதே நிலையில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டானார். மற்றொரு தகவல் என்னவென்றால், அனந்தன் என்ற நாகராஜனுக்கு வாயு பகவானுக்கு இடையே யார் பெரியவர் என்பதில் பல பிரச்சனை நடந்ததாகவும், மகமேரு பர்வதத்தை உறுதியாக சுற்றி பிடித்து கொண்ட அனந்தனிடமிருந்து அதை மீட்பதற்காக வாயுதேவன் எதிர்த்து தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. அது சமயம் மேருமலையின் சிகரப்பகுதி பெயர்ந்து பறந்து சென்று பூந்துறை நாட்டில் விழுந்ததாகவும், அதுவே சிவகிரி, புஷ்பகிரி, மடகுகிரி என்றெல்லாம் தற்போது சென்னிமலை என அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்துள்ள மூலவர் சுப்பிரமணியர் என்று அழைக்கப்படுகிறார். அம்பாளின் பெயர் அமுதவள்ளி, சுந்தரவள்ளி. தல விருட்சம் புளிய மரம். தல தீர்த்தமாக இந்திர தீர்த்தம், இமய தீர்த்தம், காசிப்ப தீர்த்தம், பட்சி தீர்த்தம், நிருதி தீர்த்தம், சிவகங்கை காசி கிணறு, மாமாங்க தீர்த்தம், வருடி கிணறு தீர்த்தம், காளி தீர்த்தம், தேவி தீர்த்தம், செங்கழு நீர் வாவி, விஷ்ணு தீர்த்தம், நெடுமால் சுனை, பிரம்ம தீர்த்தம், தேவர்பாளி நவீர தீர்த்தம், சாரதா தீர்த்தம், மார்க்கண்டேய தீர்த்தம், தெப்பகுளம் என இருபது தீர்த்தங்கள் இந்த சென்னிமலையில் இருக்கின்றன. ஆனால் சென்னிமலை முருகப்பெருமானின் நித்திய அபிஷேகம் மற்றும் நெய்வேத்திய பயன்பாட்டிற்கு திருமஞ்சன தீர்த்தம் எனப்படும் மாமாங்க தீர்த்தத்தில் இருந்து நீர் எடுத்துச் சொல்லப்படுகிறது. இது கடுமையான கோடையிலும் வற்றாது பொங்கும் நீர் வளத்தை கொண்டுள்ளது இந்த தீர்த்தம்.
அடுத்ததாக சென்னிமலை அருகில் உள்ள இச்சிப்பாளையத்தில் உள்ள குன்றின் மீது அமைந்துள்ளது இக்கோவில். இதன் படிக்கட்டுகள் அடிவாரத்திலிருந்து செங்குத்தாக இல்லாமல் பக்தர்கள் ஏறி செல்ல வசதியாக சரிவர அமைக்கப்பட்டுள்ளன. படிகளில் ஏறிய உடனேயே கடம்பவனேஸ்வரர், கந்தர், இடும்பன் ஆகியோரை தரிசிக்கலாம். பின்னர் வள்ளியம்மன் பாதம் என்ற மண்டபத்தை கடந்து சென்றால் முத்துக்குமார சுவாமி எனும் மலைக்காவலர் சன்னதியை பார்க்கலாம். படிக்கட்டில் நடக்கும்போது நீண்ட இலையுடன் கூடிய துருட்டி மரம் என்ற மிக பழமையான மரம் ஒன்று உள்ளது. துஷ்ட சக்திகளால் பீடிக்கப்பட்டவர்கள் இம்மரத்தை நெருங்கும் போது அவை விலகும் என்கிறார்கள். அதற்கடுத்து வரும் ஆற்றுமலை விநாயகரை தரிசித்து மேலே சென்றால் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை அடையலாம். கிழக்கு நோக்கிய சன்னதியில் இருபுறமும் அம்மையும் அப்பனும் அரவணைக்க சுவாமி தனிச்சன்னதியில் இருந்து தனித்து அருள் பாலிக்கிறார். அவருக்கு முன்பாக விநாயகரும், வலதுபுறத்தில் உமையவள்ளி உடனுறை மார்க்கண்டேயரும், அடுத்ததாக இடதுபுறத்தில் விசாலாட்சி உடனுறை விஸ்வநாதரும் குடும்ப சமேதராக சூழ்ந்திருந்து குமரனை மட்டுமின்றி வழிபடும் வரும் பக்தர்களை ஆசிர்வதிக்கின்றனர். கருவறையின் பின்புறம் முருகனின் தேவியார்களை வள்ளி தெய்வானை இருவரும் தனிச்சன்னதியில் ஒன்றாக இருந்து அருள் பாலிக்கின்றனர். இவர்கள் இருவர் திருவுருவங்களும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டுள்ளன. இவர்களுக்கு பின்னால் பொன்னாக்கு சித்தர் சன்னதி வேல் கோட்டமாக காட்சியளிக்கிறது. மலை மீது நீண்ட நாளாக தவம் இருந்த இவர் பின்னால் புண்ணாக்கு சித்தர் என்று அழைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சென்னிமலை வரலாற்றை இவரே இயற்றினார் என்றும் கூறப்படுகிறது. இவர் சன்னதிக்கு பின்புறம் சரவண மாமுனிவர் வாழ்ந்த குகையும் சமாதியும் இருக்கின்றன. சஷ்டியில் விரதமிருந்து சென்னிமலை ஆண்டவனை வழிபடுவோருக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருமணம், விவசாயம், பிற தொழில் சார்ந்த செயல்களில் ஈடுபடும் போது இந்த தல முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து சிகப்பு பூ உத்து எட்டு செயல்படுத்துவது தொடர்ந்து மரபாகவே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அறுபடை வீடுகளுக்கும் முந்திய கோயிலாகவும் நிகர பெருமையை உடையதாகவும் கூறப்படுகிறது. ஈரோட்டிலிருந்து தாராபுரம் செல்லும் வழியில் இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், பெருந்துறையிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், சங்கூர் ரயில் நிலையத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னிமலை அமைந்துள்ளது. மக்கள் வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை இந்த கோவிலுக்கு சென்று வாருங்கள். உங்களுடைய குழந்தை பாக்கியம், செல்வத்தில் கஷ்டம் அனைத்தும் நீங்கி அந்த முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.